ஏன்டா சிரிக்கிற? ஒன்றும் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே. ஐயோ ஐயோ, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? ஏன் சிரிச்சிட்டு இருக்கிற? இல்லைண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே, உண்மையிலே ஒன்றும் இல்லைண்ணே. ஐயோ, நான் எதுவும் வம்பு இழுக்க மாட்டேண்ணே. இல்லைண்ணே, நேற்று வீடியோ பார்த்தேன், நேற்று ஏதோ தவறாக சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு இந்த பார்ட் டூவில் நான் புரிஞ்சுக்கின ஒரு விஷயம் என்னன்னா, ஃபகத் ஃபாசலுக்கும் நயன்தாராவுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குதுன்னு சொன்னீங்க, அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்துட்டீங்க நேற்று.
சரி,
பட் நேற்று நீங்கள் அந்த பாதி வீடியோவில் ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லையா, பார்ட் டூவில் பாருங்கன்னு சொன்னீங்க. அப்போ தான் எனக்கு புரிய வந்தது, துபாயில் இருக்கிற அந்த மலையாளத்துக்காருக்கும் எல்லாத்தையுமே தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறானே. அது இல்லைடா டேய், ஒரு நிமிஷம் இருறோம் பைத்தியக்காரா இருடா, அது இல்லடா உண்மை. நயன்தாராவுக்கு யார், அவர் பேர் என்ன, ஜீனேஷா ஜீனேஷோ ஏதோ ஒரு பேர். அந்த மலையாளத்துக்காருக்கும் நயன்தாராவுக்கும் கனெக்ஷன் அதுதான் லாஸ்ட்டாக எனக்கு தெரிய வந்தது. ஏன்னா அவர் மலையாளத்திலே பேசினாரா எனக்கு புரியல, அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது அந்த மலையாளத்து அந்த கருங்காலி சாங் ப்ரொடியூசருக்கும் நயன்தாராவுக்கும் ஏதோ இல்லீகல் கல கனெக்ஷன் இருக்குதுன்னு. ஐயோ சாரினே, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். துபாயில் இருக்கிற அந்த மலையாளத்துக்காருக்கும் நயன்தாராவுக்கும் யார், அவர் பேர் என்ன, ஜீனேஷா ஜீனேஷோ ஏதோ ஒரு பேர்.
அது இல்லடா உண்மை. அந்த வீடியோவை நீ போய் பார்ட் டூவை பார்த்தா தான்டா அது இந்த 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 பிரச்சனை எங்க முடிஞ்சிருக்குன்னு தெரிய வரும்.
அந்த மலையாளத்துக்காருக்கும் ஃபர்ஸ்ட் அந்த பார்ட் டூ வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கருத்தை பதிவிடுறேன். அதுக்கு முன்னாடியே ஏன்டா இப்படி ரணகலமா ஆக்குறீங்க? இன்னைக்கு நான் தான் மொக்கையா? ஐயோ, எதனா கேட்டா ஓடி போயிடுவான்.
ஐயோ போறவன் திருப்பி வரான்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ப்ளீஸ்ண்ணே. எங்க அண்ணன் கஷ்டப்பட்டு வீடியோ பண்றாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை எடிட்டிங் பண்ணி மியூசிக் ஆட் பண்ணி ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் செக் பண்ணி கொடுக்கக்கூடிய மெசேஜ் அப்படியே ரா சோர்ஸை எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ கொடுக்குறாரு இல்லைங்களா?
சரியா தான் சரியா தான் கேட்கிறான் நம்ம பையன். நீ கேளு நீ கேளு.
யாருமே வந்து நீங்க உங்க கமெண்ட்டை கொடுக்க மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, வீடியோவை ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க.
சூப்பர்ரா சூப்பர்ரா. போ நாயே போ நாயே பொழைச்சிக்குவ போ.
எங்களது வாட்ஸ்அப் சேனல் பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோவர்ஸ் அப்படின்னு அதை கொடுத்துக்குங்க. மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல்னு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா தான் அண்ணன் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, யாராவது நீங்க போடுறீங்களா? உண்மையிலே சொல்ற, யாராவது லைக் கமெண்ட் போடாம இருந்தீங்கன்னா உங்களை அப்படியும் வேண்டாம், போடுவீங்க நம்புறேன். ஏன்னா எங்க அண்ணன் உத்தமன். சரிங்களா? வரத்தானே பார்த்துக்குங்க.
சூப்பர்ரா.
பாய். போ நாயே, பொழைச்சிக்குவேன் போ. தயவுசெய்து பார்ட் டூ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா அவர் ஜெனிஸ் வந்து லாஸ்ட் வரைக்கும் பேசியிருப்பார், அதில் பாதிலே கட்டாயிருக்கும் பார்ட் ஒன்னில். பார்ட் டூ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மை என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அவன் சொன்ன மாதிரி அந்த வேலையெல்லாம் செஞ்சிருங்க, இல்லைன்னா நாளைக்கு உங்களை ஓ ஓன்னு குலைக்குவான்.
ഏകദേശം രണ്ട് മാസങ്ങൾക്ക് മുന്നേ ഞങ്ങൾക്കും ഫേസ് ചെയ്യേണ്ടി വന്നിട്ടുണ്ട്. കാരണം എന്താണെന്ന് വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ കരിങ്കാളിയല്ലേ എന്ന സോങ്ങിന്റെ ഏകദേശം ഒരു മുപ്പത് സെക്കൻഡോളം നയൻതാര അവരുടെ ഒരു പ്രൊഡക്റ്റിനെ പ്രൊമോഷൻ ചെയ്യാൻ വേണ്ടി ഉപയോഗിച്ചു. ഫെമിനയൻ സാനിറ്ററി പാഡിന്റെ ഒരു ആഡ്, ഒരു പരസ്യത്തിന് വേണ്ടി അവർ ഉപയോഗിച്ചു. ഇതാണ് അന്നുണ്ടായ ഒരു സംഭവം. അപ്പൊ അവര് ഞാൻ വിശദീകരിച്ച് പറയാം. കരിങ്കാളി എന്ന സോങ് ഏകദേശം രണ്ടു വർഷം മുന്നാണ് റിലീസാവുന്നത്. ആ ഒരു സമയത്ത് നല്ല ഹിറ്റായി, ഈ നല്ല വ്യൂസും അതുപോലെ തന്നെ ഒരുപാട് പേര് റീൽസുകളും കാര്യങ്ങളൊക്കെ ചെയ്തു. എന്റർടൈൻമെന്റ് റീൽസുകൾ ഇൻസ്റ്റാഗ്രാം, ടിക്ടോക്ക്, അതുപോലെ തന്നെ മറ്റ് സോഷ്യൽ മീഡിയ പ്ലാറ്റ്ഫോമുകളിലൊക്കെ. അതിനുശേഷം ഏകദേശം ഒരു വർഷമായപ്പോൾ നാൽപ്പത്തൊന്ന് മില്യൺ ഫോർട്ടി വൺ മില്യൺ വ്യൂസായി കരിങ്കാളി എന്ന സോങ്. ആ ഒരു സമയത്താണ് അപ്രതീക്ഷിതമായ ഒരു കോൾ വരുന്നത്. ആവേശം എന്ന സിനിമയുടെ, പുതിയതിറങ്ങാൻ പോണ ഒരു ആവേശം എന്ന സിനിമയുടെ പ്രൊഡ്യൂസറാണ് എന്നെ വിളിച്ചത്, ശ്രീ അൻവർ റഷീദ് സാർ. അദ്ദേഹം എൻ്റെ അടുത്ത് പറഞ്ഞു, ഈ ഒരു പാട്ടിനെ കുറിച്ച് പറഞ്ഞു. അതിനുശേഷം അവർ അവരുടെ ഒരു പുതിയ മൂവിയായ ഈ ആവേശം എന്ന സിനിമയിലേക്ക് അവർക്കൊരു എട്ട് സെക്കൻഡ് കരിങ്കാളി സോങ് ആവശ്യമുണ്ടെന്ന് പറഞ്ഞു. താല്പര്യമുണ്ടോ എന്ന് ചോദിച്ചു. ഞാൻ പറഞ്ഞു താല്പര്യമുണ്ട്, തരാമല്ലോ, കുഴപ്പമില്ല. അതിനെക്കുറിച്ച് സംസാരിച്ചു. അപ്പോൾ ഇതിന്റെ കോൺട്രാക്റ്റും കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ടല്ലോ, ഇതിനെ ഒരു മൂവിയാണല്ലോ, അപ്പോൾ അതിന് നിയമപരമായ പ്രവേശനങ്ങളുണ്ട്. അങ്ങനെ ഞാൻ ഒരു ഞാൻ നാട്ടിലില്ല, പുറത്താണ്. ഒരു ദിവസത്തേക്ക് വേണ്ടി ഞാൻ നാട്ടിൽ പോയി അതിന്റെ എഗ്രിമെന്റ് പേപ്പറുകളും കാര്യങ്ങളൊക്കെ സൈൻ ചെയ്യുന്നു, തിരിച്ചു ഞാൻ പോരുന്നു. ഏകദേശം രണ്ട് മാസങ്ങൾക്ക് ശേഷം മൂവി റിലീസാവുന്നു. ഹിറ്റ്, വമ്പൻ ഹിറ്റാവുന്നു. അതുപോലെ തന്നെ അതിലത്തെ ആ ഒരു റീലും വമ്പൻ ഹിറ്റായി. ഓൾറെഡി കരിങ്കാളി വമ്പൻ ഹിറ്റ് ആയിരുന്നു. ഒരു വർഷം ഏകദേശം നാൽപ്പത്തൊന്ന് മില്യൺ ആയിരുന്നു. അതിനുശേഷം വീണ്ടും ഈ പാട്ട് വരികയും വമ്പൻ ഹിറ്റാവുകയും അതുപോലെ തന്നെ നോർത്ത് ഇന്ത്യയിലും സൗത്ത് ഇന്ത്യയിലും ഒരേപോലെ സിനിമാ താരങ്ങളും അതുപോലെ തന്നെ I P എല്ലിലെ താരങ്ങളും ഇന്റർനാഷണൽ താരങ്ങളും അതുപോലെ I S L ഫുട്ബോളിൽ എല്ലാവരും ഈ ഒരു സോങ് റീൽസായി ഉപയോഗിക്കുകയും അവരുടെ ഹാപ്പിനെസ് സോഷ്യൽ മീഡിയയിൽ ഇടുകയും ചെയ്തിരുന്നു. ആ ഒരു സമയത്താണ് ഇന്ത്യയിലെ രണ്ട് കമ്പനികൾ, പ്രമുഖ കമ്പനികൾ അവരുടെ ഒരു പ്രൊഡക്റ്റിന്റെ പ്രൊമോഷന് വേണ്ടി ഒരു അഡ്വർടൈസ്മെന്റ് കമ്പനിയാണ് ഞങ്ങളെ സമീപിച്ചത്. അവർ പറഞ്ഞു അവർക്കൊരു മുപ്പത് സെക്കൻഡും അതുപോലെ ഒരു പതിനാല് സെക്കൻഡിന്റെയും ഒരു കരിങ്കാളിയുടെ സോങ്ങിന്റെ ഒരു ഭാഗം വേണം. അപ്പോൾ അതിനെക്കുറിച്ച് സംസാരിച്ചു. മെയിൽ ത്രൂ ആദ്യം വാട്സപ്പിലാണ് കോൺടാക്ട് ചെയ്തത്. പിന്നെ അതിൽ മെയിൽ ത്രൂ കാര്യങ്ങൾ സംസാരിച്ചു. ഞങ്ങളൊരു കൊട്ടേഷൻ ഉണ്ടാക്കി, പതിനാല് സെക്കൻഡിന്റെയും അതുപോലെ തന്നെ ഒരു മുപ്പത് സെക്കൻഡിന്റെയും രണ്ട് കൊട്ടേഷൻ ഉണ്ടാക്കി അവർക്ക് അയച്ചു കൊടുക്കുകയും അവർ അതിൽ അഗ്രി ചെയ്യുകയും അതിനെ തുടർന്ന് ഞാൻ നടപടികളുമായി മുന്നോട്ട് പോവുകയാണ്, കോൺട്രാക്ട് കാര്യങ്ങൾ സൈൻ ചെയ്യാൻ. അതിനിടയിലാണ് ഈ ഒരു സോങ് ഈ ഒരു സമയത്ത് പാൻ ഇന്ത്യൻ ഹിറ്റാണ്. ആ ഒരു സമയത്ത് അപ്പോഴാണ് നയൻതാരയുടെ ഈ ഒരു പ്രൊമോഷൻ വീഡിയോയുമായി വരുന്നതും അതുപോലെ തന്നെ ഈ ഒരു അഡ്വർടൈസ്മെന്റ് കമ്പനിയിൽ ഞങ്ങൾ വിളിച്ചു, അത് അവരുപയോഗിക്കുന്നില്ല. അത് അങ്ങനെ ആ പ്രൊജക്ട് ക്യാൻസൽ ആവുകയും ചെയ്തു. അതിനെ തുടർന്ന് നമുക്കൊരു വലിയ നഷ്ടമാണ് ഉണ്ടായത്, ഒരു ധനനഷ്ടമാണ് ഉണ്ടായ സമയത്ത്. കാരണം ഈ ഒരു പ്രൊമോഷൻ വരികയും നയൻതാരയുടെ ഒരു ഫെമിനൈൻ സാനിറ്ററി പാഡിന്റെ പരസ്യം വരികയും അത് വൈറലാവുകയും അതിനെ തുടർന്ന് ഈ ഒരു രണ്ട് കോൺട്രാക്ടിങ് കമ്പനികൾ പിന്മാറുകയാണ് ഉണ്ടായത്. അപ്പോൾ അതിനെതിരെ ഞങ്ങൾ ഇവരെ ഡിജിറ്റൽ മാർക്കറ്റിംഗുമായി സംസാരിച്ചു. അപ്പോൾ അവർ അവരുടെ ഒരു ആറ്റിറ്റ്യൂഡ് ഇങ്ങനെയായിരുന്നു, നിങ്ങൾ എങ്ങനെയാണെന്ന് വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ നിങ്ങൾ മുന്നോട്ട് പോകുമ്പോൾ അവരതുപോലെ ചെയ്യും എന്നാണ് അവർ പറഞ്ഞത്. അതിനെ തുടർന്ന് ഞങ്ങൾ ലീഗൽ അഡ്വൈസറായ എ ആർ ലീഗൽ അസോസിയേറ്റിലെ ശ്രീ അനിൽ പ്രഭു സാറായിട്ട് സംസാരിച്ചു. അങ്ങനെ ഞങ്ങൾ ഇതിനെക്കുറിച്ചൊരു പഠനം, ഇതിന്റെ സാധ്യതകൾ അന്വേഷിച്ചറിഞ്ഞു. അപ്പോൾ ഇതൊരു നയൻറ്റീൻ ഫിഫ്റ്റി സെവനിലെ കോപ്പിറൈറ്റ് ആക്ട് പ്രകാരം ഇതൊരു വയലേഷനാണ് ഇവർ ചെയ്തിരിക്കുന്നത്. കാരണം ഞങ്ങളുടെ പെർമിഷനോ അനുമതിയോ കാര്യങ്ങളോ ഞങ്ങളുടെ ടീമിന്റെ അനുമതിയോ കൂടാതെയാണ് ഇവർ ഈ ഏകദേശം മുപ്പത് സെക്കൻഡോളം വരുന്നൊരു ഈ ഒരു വീഡിയോ അവരുടെ പ്രൊമോഷന് വേണ്ടി ഉപയോഗിക്കുകയും ചെയ്തു. ഞങ്ങൾക്ക് മറ്റാൾക്കാർ ആൾക്കാർ ചെയ്യുന്ന എന്റർടൈൻമെന്റ് റീൽസുകൾക്കും മറ്റ് മീൻസ് അവരുടെ ഒരു എന്റർടൈൻമെന്റ് സമയത്തിന് വേണ്ടി യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്, യാതൊരു പ്രശ്നങ്ങളുമില്ല, ഇഷ്യൂ ഇല്ല. കാരണം അതൊരു എന്റർടൈൻമെന്റ് ആണ്. ലക്ഷക്കണക്കിന് ആൾക്കാർ ഇൻസ്റ്റാഗ്രാമിൽ യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്, അതുപോലെ തന്നെ ടിക്ടോക്കിലും ഫേസ്ബുക്കിലും മറ്റു കാര്യങ്ങളിലൊക്കെ യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്. അപ്പൊ അതിനൊന്നും ഞങ്ങൾക്കൊരു പ്രശ്നമില്ല. പക്ഷെ ഇങ്ങനൊരു സംഭവം വന്നപ്പോൾ അവരത് ഞങ്ങളുടെ അറിവില്ലാതെ ഉപയോഗിച്ചപ്പോൾ ഞങ്ങളതിനെതിരെ ഒരു കേസ് ഫയൽ ചെയ്യാനുണ്ടായത്. ഇപ്പോഴും ആ കേസ് നിലവിലുണ്ട്, മുന്നോട്ട് പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നു. അതാണ് ഇപ്പോഴത്തെ കേസിന്റെ ഇത്. ഇപ്പോ ഈ ധനുഷ് ആൻഡ് നയൻതാര ഇഷ്യൂ വന്നപ്പോ കേരളത്തിലെ പ്രമുഖ യൂട്യൂബേഴ്സ് ഈ ഒരു കാര്യം വീണ്ടും ജനങ്ങളിലേക്ക് എത്തിക്കുകയാണ് ഉണ്ടായത്. അതിനെ തുടർന്ന് തമിഴ്നാട്ടിലെയും യൂട്യൂബേഴ്സ് വരികയും നമ്മുടെ അടുത്ത് അതിന്റെ വോയിസ് ബൈറ്റ് എടുക്കുകയും അവരത് മറ്റു ജനങ്ങളിലേക്ക് എത്തിക്കുകയും ചെയ്തു. ഇത് ആരും അറിയാതെ കേരളത്തിൽ മാത്രം കുറച്ച് പേരറിഞ്ഞ ഒരു സമ ഒരു കാര്യമാണത്. ഇപ്പൊ തമിഴ്നാട്ടിലും ജനങ്ങൾ ഇതറിഞ്ഞു, ഇതിന്റെ സത്യാവസ്ഥ എല്ലാവരിലേക്ക് എത്തി. ആ ഒരു ഏകദേശം രണ്ടു മാസം മുന്നേ മനോരമ ചാനലിലാണ് ഈ ഒരു വിഷയത്തെ കുറിച്ചുള്ള കാര്യങ്ങൾ വന്നത്. ആ ഒരു സമയത്ത് ആളുകൾ നമ്മളെ നെഗറ്റീവ് കമന്റുകൾ കൊണ്ട് ഞങ്ങളെ എയറിലാക്കിയിരുന്നു. ഇപ്പോൾ ആൾക്കാർക്ക് അതിന്റെ യഥാസ്ഥിതി മനസ്സിലായി. എന്താണ് ഇപ്പോ ധനുഷ് ചോദിച്ചത് ഒരു മൂന്ന് സെക്കൻഡ് യൂസ് ചെയ്തതിന് പത്ത് കോടിയാണ് ചോദിച്ചത്. നമ്മൾ ഇത് നമ്മളോട് പെർമിഷൻ ഇല്ലാതെ ഉപയോഗിച്ചു എന്നൊരു കാരണത്താലാണ് നമ്മൾ അവരെ അവരെ ഡിജിറ്റൽ ടീമിനെ അവരെ അറിയിക്കുകയും ചെയ്തു. അതിനെ തുടർന്ന് ഒരു നടപടിയും അതുപോലെ തന്നെ കോർട്ട് ഓർഡർ ഉണ്ടായിരുന്നു, പത്ത് പതിനഞ്ച് ദിവസത്തിനുള്ളിൽ ഈ സോങ് നീക്കം ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞിട്ട് ഓർഡർ ഇട്ടിട്ട് അവരതുപോലും പുല്ല് വിലയാണ് എടുത്തത്. അതിനെ തുടർന്ന് ഇപ്പോൾ യൂട്യൂബേഴ്സ് പറഞ്ഞ പോലെ ജനങ്ങളിലേക്ക് എത്തിച്ചപ്പോൾ അവരുടെ
அவங்க யூஸ் பண்ண அந்த product Femi nine stay free அப்படின்னு நினைக்கிறேன், ஃபெமி நைன் இந்த லேடிஸ் பேடுன்னு நினைக்கிறேன். அதை வந்து இவங்க பார்ட்னராக இருக்கிறாங்க அந்த கம்பெனியில். நான் சொன்ன மாதிரி மூணு பேர் பார்ட்னரு. இந்த மூணு பேர் பார்ட்னரில் இந்த ப்ராடக்ட் வந்து பெரிய லெவலில் பேசப்படுது. இவங்களது பெரிய ஸ்டோரெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆன்லைன்லேயும் இந்த பிஸ்னஸ் நடக்குது. இந்த ப்ராடக்ட்டுக்கு யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருப்பாரு, யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு லிரிக்ஸ் ரைட் பண்ணியிருப்பாரு, யாரோ ஒருத்தர் இந்த மியூசிக் ப்ளே மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்து இதுக்கு பணம் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொடியூசரு ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி ஒரு ஆல்பம் சாங்கை ரிலீஸ் பண்ணாக்கா இவங்க வந்து நோமாமும் நோமு கும்பிட்டு அந்த வீடியோவை ஃப்ரீயாக எடுத்துன்னு போய் தன்னோட ப்ராடக்ட்டுக்கு ப்ரொமோஷனை தேடிக்கிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? பிச்சை எடுத்தானா பெருமாள் அதை புடுங்கி துணிச்ச அனுமான்ற மாதிரி தானே நயன்தாரா கதை இருக்கு. பிளாக் பிரதர்ன்ற யூடியூப் சேனலோட அவங்க கம்போஸ் பண்ண சாங்கு இவங்களுக்கு சொந்த ப்ராடக்ட், கம்போஸ் பண்ண சாங் இன்னொருத்தர் ஓனரு. பட் இதை வந்து இந்த மாதிரி தேர்ட் கிளாஸ் மாதிரி இந்த சாங்கை எடுத்து போட்டு இவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்துருக்குறாங்க. இது எனக்கு ஒன்று புரியல. கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கல்யாண வீடியோ வெளியே வரத்துக்கு இப்போ ஒரு கண்டென்ட் போயிட்டு இருக்குன்னா அந்த கண்டென்ட் கூடிய அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாதான் மக்கள் வந்து விரும்பி பார்ப்பாங்க. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க, ஒரு கேம் ஆடினாங்க. யார் கூட? தனுஷ் கூட. இந்த மாதிரி கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு, அந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை, சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆக்கி இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு பொதுமக்களெல்லாம் நிறைய பேர் விரும்பி பார்க்குற அளவுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு கோடியோ இருபத்தஞ்சு கோடியோ ஏதோ பணத்தை வாங்கி அதை ரிலீஸ் பண்ணிட்டீங்க. இந்த பக்கம் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு ஃப்ரீயாக மியூசிக் எடுத்து போட்டு அதுலேயும் பணம் சம்பாதிக்கிறீங்க. இந்த மாதிரி ஓசிலே சம்பாரிச்சு எத்தனை நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி வாழ போறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன் உங்களுக்கு திறமை இருக்குது, படம் நடிக்கலாம், கஷ்டப்பட்டு படம் நடித்து நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம், இல்லை உங்களோட ஹஸ்பண்ட் வந்து டைரக்டரு, அவரை வச்சு பணம் சம்பாதிக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு அடுத்து உங்கள் பணத்தில் இந்த மாதிரி ஃப்ரீயாக விளம்பரத்தை தேடி ஃப்ரீயாக நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வடபழனி கோயில் முருகர் கோயிலில் முன்னாடி உட்காந்து நீங்கள் பிச்சை எடுத்தால் கூட ரெண்டு பேரும் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ரெண்டு பேரும் போய் உட்காந்து பிச்சை எடுத்தீங்கன்னா எவ்வளோ தேவலான்னு நினைக்கிறேன். மற்றவங்க பணத்தில் இந்த மாதிரி வாழ்றதோட பாவம் தனுஷ் சொன்ன மாதிரி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். பட் இப்போ நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். தனுஷ் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி பணம் எடுத்து கொடுத்தாக்கா ஆறு கோடியில் படத்தை எடுத்து முடிக்கணும்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்டு பத்து கோடி உங்கள் உல்லாச பயணத்துக்கு நீங்கள் அந்த பத்து கோடியை பயன்படுத்திக்கினீங்கன்னா அந்த பத்து கோடி கேட்க தானே செய்வார். அந்த பத்து கோடி ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கலாம், இல்லை ஏழைப்பட்டவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கலாம், இல்லை வேற ஏதாவது அந்த பணத்தை பயன்படுத்திருக்கலாம். நீங்கள் உல்லாசமாக இருக்கிறதுக்கும் கேரளில் என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஃபாரின் கண்ட்ரியில் என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஊட்டியில் பீச்சில் என்ஜாய் பண்ணுறதுக்கும் தனி ரூம் என்ஜாய் பண்ணுறதுக்கும் உங்களோட லவ்வை வந்து நீங்கள் ஒரு அனிமூனாக வந்து அப்போவே நீங்கள் அந்த படம் நானும் தான் ரவுடி தான் நானும் ரவுடி தான்ற படம் எடுக்கும் போதே நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு யாரோட பணத்தில் யார் மஞ்சள் குளிக்கிறது? இந்த பிளாக் ப்ரோவோட யூடியூப் சேனலோட மியூசிக் கம்போஸ் பண்ணது யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெய்னீஸ் மேனப்புலி அப்படின்றது அவங்களோட கம்போஸ் பண்ண சாங்குக்கு இவங்க ஃப்ரீயாக விளம்பரத்தை தேடினதுக்காக இன்னைக்கு அந்த சாங்கோட ஓனர் வந்து கேரளாவில் கேஸ் போட்டு ஒரு பெரிய லெவலில் கேரளா சேனல் எல்லா சேனலும், தமிழ் சேனல் எங்கேயும் வரல, கேரளாவோட சேனல் எல்லா சேனல்லையும் வந்திருக்குது, கேரளா நியூஸ் பேப்பரில் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வந்திருக்குது. இதை சார்ந்து இது இதை சார்ந்து தான் நிறைய வீடியோவும் நிறைய டாக்குமெண்ட்டும் நான் உங்களுக்கு இங்கே லைவாக போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க. ஸோ இதை சார்ந்து கேரளாவில் இந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்கிறாங்க இல்லையா, கேரளாவில் இந்த சோஷியல் மீடியாவெலாம் இருக்கிறவங்க, இதில் சாயின்ற ஒரு நபர் வந்து அவர் வந்து ஒரு பிக் பாஸ் பிரபலம் தான், அவரும் நல்ல ஒரு பிரபலம். இந்த சாங்கோட ஓனர் கூட கம்யூனிகேஷன் பண்ணி அவர் ஆல்ரெடி ஒரு வீடியோ இந்த ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதை பின்படுத்தி அவங்களோட அந்த ஜெயின்ன்ற ப்ரொடியூசர்கிட்ட நான் கான்டாக்ட் பண்ணி அவரை பர்சனலாக ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசி இன்னும் மற்ற டீட்டெயில்ஸும் ஆடியோவும் நம்ம சேனலில் மக்களுக்கு புரிகிற மாதிரி ஆல்ரெடி நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணியிருந்தேன். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த பிளாக் ப்ரோவோட யூடியூப் சேனல் எம்டி ஜெனிஷ் வந்து அட்லீஸ்ட் ஒரு பேசிக் அமௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் இல்லை ஒரு ஃபைவ் லேக்ஸ் முடிஞ்ச வரைக்கும் தொகையை கொடுத்து இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிக்கிங்க அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். பட் இதை பேஸ் பண்ண நயன்தாரா குரூப்பில் இருக்கக்கூடிய அவங்களோட மேனேஜர்ஸ் நயன்தாரா, விக்னேஷ் சிவன் இவங்கெல்லாம் வந்து ஒரு அஞ்சு பைசா கூட உங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியாது, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அந்த ஆடியோவில் முழுக்க முழுக்க நீங்கள் தெளிவாக பேசியிருப்பார். அவர் ஜென்யூனாக ஒரு அமௌண்ட்டு ஸ்மால் அமௌண்ட்டை தான் கேட்டார். அந்த த்ரீ செகண்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. பட் அதுக்கு அவங்க முறையாக பணத்தை கொடுக்கல. பட் இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே நயன்தாராவை போட்டு கிளி கிளி கிளின்னு கிளி கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நயன்தாரா எல்லார் முன்னாடியும் நான் ரொம்ப ஒழுக்கமானவ, நேர்மையானவ, நான் ரொம்ப நல்லவ, நான் வந்து ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நான் செலவு பண்ணணும், யார் வீட்டு பணத்தை யார் எடுத்து செலவு பண்ணுறது, இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மியூசிக் எடுத்து உங்களோட ஆல்பமில் நீங்கள் ஈஸியாக போட்டுக்கிட்டீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத தான் இன்னைக்கு பொதுமக்களும் கேள்வி கேட்குறாங்க, அந்த சாங்கோட ப்ரொடியூசரும் கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்ஃப்ளூயன்சராக வந்து சோஷியல் மீடியாவில் இந்த அளவுக்கு பரபரப்பாக பேசிட்டு இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், காப்பி ரைட்ஸ்ன்றது வந்து very important and mandatory for YouTube channel. So nineteen fifty seven act பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா த கண்டென்ட் கிரியேட்டர் அவங்க மொபைல்லையோ இல்லை கேமராவிலையோ எடுக்கக்கூடிய அந்த வீடியோ அவர் தான் ஓனர். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு இடத்துல ஷூட்டிங் நடக்குது, அந்த ஷூட்டிங்கில் அவங்க கேமரா வச்சு அந்த ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கிறாங்க, அதோட முழு ரைட்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோவை அங்கேருந்து திருடி நீங்கள் எடுத்து எங்கேயாவது போட்டிங்கன்னா உங்கள் மேலே காப்பி ரைட்ஸ் கேஸை வந்து பதிவு செய்ய முடியும். பட் அதே ஷூட்டிங்கை வந்து நீங்கள் தூரமாக நின்று உங்களோட மொபைலை நீங்கள் ஷூட் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் உங்களோட சேனலில் நீங்கள் பதிவிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த படக்குழு வந்து உங்கள் மேலே கேஸ் போட முடியாது. காரணம், நீங்கள் எடுத்த உங்களோட மொபைலில் அது உங்களது ஒரிஜினல் ஃபுட்டேஜ். அது ஒரிஜினல் ஃபுட்டேஜ்ன்றதுனால உங்கள் மேலே ரைட்ஸு, உங்கள் மேலே காப்பி ரைட்ஸ் கேஸ் வந்து யாராலையும் போட முடியாது. அப்படின்னா உங்களோட கண்டென்ட்டு, உங்களோட வீடியோ, உங்களோட மேக்கிங், உங்களோட மியூசிக், நீங்கள் சொந்தமாக தயாரிக்கப்பட்டது எதாக இருந்தாலும் நீங்கள் ப்ரைவசியாக போட்டுக்கலாம். பட் மற்றவங்களோட ஆடியோவோ வீடியோவோ இல்லை அவங்க எடுத்த கேமராவிலேருந்து அதை எடுத்து நீங்கள் உங்களோட யூடியூப் சேனல்லையோ இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே காப்பி ரைட்ஸ் கேஸ் வந்து பதிவு செய்யப்படும். காப்பி ரைட்ஸ் கேஸ் வந்து ரொம்ப சிவியரான ஒரு case. For example Nayanthara case இதுதான் நடந்திருக்கு. நானும் ரவுடிதான்ற படத்திலிருந்து எடுத்து சீனை அவங்களோட மேரேஜ் ஆல்பமில் போடலை. அந்த ஷூட்டிங் எடுக்கும் போது நயன்தாராவோட மொபைல் கேமராவில் எடுக்கப்பட்ட சில காட்சிகளை அந்த படத்தில் பயன்படுத்தினாங்க. அந்த படத்தில் பயன்படுத்தினால தான் தனுஷ் அவர்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டார். பட் அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்குவாஷ் ஆயிருக்கும். காரணம் என்னன்னா, முழுக்க முழுக்க அந்த வீடியோவுக்கு காப்பிரைட்ஸ் ஓனர் வந்து நயன்தாராவை தான் தவிர நானும் ரவுடிதான்ற தனுஷ் கிடையாது. ஏன்னா அந்த அந்த படத்துக்கு அவர் தான் ப்ரொடியூசர். பட் அதுக்கு அவர் காப்பிரைட்ஸ் ஓனராக ஆக முடியாது. ஏன்னா அவங்களோட மொபைல் எடுத்து அவங்க ப்ரைவசியாக லோடு பண்ணிக்கணும் அந்த வீடியோவுக்கு எந்த ஒரு ஆக்ட்லேயும் அதை வந்து இது நியாயம் அப்படின்றத வந்து யாராலையும் சொல்ல முடியாது. கோர்ட்லேயும் வந்து தனுஷ் கிட்ட ஒப்பீனியன் கேட்டாங்க. மூணு செகண்டுக்கு நீங்கள் இவ்வளோ கோடி கேட்டது, ஏதோ ஒரு அஞ்சு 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 லட்சம் பத்து லட்சம் கேட்டிருந்தா தாராளமாக கொடுத்துருப்பாங்க. மூணு பத்து கோடி மூணு செகண்ட் வீடியோவுக்கு பத்து கோடி கேட்கறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கோர்ட்லேயும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்து தனுஷ் மேலே இருக்கா இல்லை நயன்தாரா மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இதில் காப்பிரைட்ஸ் இஷ்யூவே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த வீடியோவுக்கு ஓனர் வந்து நயன்தாரா. ஸோ யாராவது அடுத்தவங்க வீடியோவை எடுத்து நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் மேலே காப்பிரைட்ஸ் கேஸ் பதிவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காப்பிரைட்ஸுக்கு உங்கள் மேலே கேஸ் பதிவு செய்தால் அண்டர் the பார் ஜெயிலுக்குள்ளே போடுவாங்க இல்லையா? ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்லேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும் உங்கள் மேலே வந்து ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, காப்பிரைட்ஸ் வீடியோவை நீங்கள் இம்மீடியட்டாக ரிமூவ் பண்ணணும். இல்லைனா காப்பி கிளைம் அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காப்பி கிளைமிங் என்னன்னா, யூடியூப்ல பொதுவாக நீங்கள் போடக்கூடிய வீடியோ காப்பி கிளைமும் கொடுக்கலாம், காப்பி ரைட்ஸும் கொடுக்கலாம். காப்பி ரைட்ஸ் கொடுத்தாக்கா உங்களோட யூடியூப் சேனலுக்கு அடி உழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஓனருக்கு உங்களோட அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரைட்ஸ் இருக்குது. பட் காப்பி கிளைம் கொடுத்தாங்கன்னா உங்கள் வீடியோ உங்கள் சேனலில் தான் ஓடிட்டுருக்கோம். பட் அந்த வீடியோவில் எவ்வளோ கோடி வந்தாலும் எவ்வளோ லட்சம் வந்தாலும் முழுக்க முழுக்க அந்த பணம் வந்து அந்த காப்பி ரைட்ஸ் ஓனர் யார் இருக்கிறாங்களோ அவங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் போய் சேர்ந்துடும். ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் காப்பி ரைட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, காப்பி கிளைம் தான் கொடுப்பாங்க. எங்கே இருந்தாலும் என் வீடியோ ஓடுது, எனக்கு பணம் வருதுன்னு ஆரம்பமாக இருப்பாங்க. பட் காப்பி கிளைமிங்கிறது கொடுத்துட்டாங்கன்னா உங்கள் மேலே கண்டிப்பாக சட்ட ரீதியாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியில், இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி ஆச்சுன்னா பர்மனெண்ட்டாக நீங்கள் ஜெயிலில் இருக்க வேண்டியது தான். அந்த அளவுக்கு காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்து இப்போது அமெண்ட்மெண்ட்டு அமெண்ட்மெண்ட்டு செய்யப்பட்டிருக்கு. கோர்ட்டில் நீ என்ன வேணாலும் கிழிச்சிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு இன்னைக்கு அவ்வளோ திமிரா பேசின நயன்தாரா ஏன் அந்த வீடியோவை அவங்க சேனலில் வச்சிருக்கலாமே? அந்த வீடியோவில் இருக்கிற சேனலில் வீடியோ அந்த அந்த சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவை உடனே யாருக்கும் தெரியாமல் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு நயன்தாரா மேலே கேரளா கோர்ட்டு என்னென்ன கேஸ் போட்டிருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ கேரளா கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அது இன்னும் போயிட்டுருக்கு. ஃபர்தராக இந்த யூடியூப் சேனல் இந்த மியூசிக் ஆல்பம் கிரியேட் பண்ணவங்க எப்படி இதை கையாள போகிறாங்க, இது எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். பட் ப்ரொடியூசர்கிட்ட பேசின வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. கேஸ் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மலையாள டிவி சேனலில் எல்லா சேனல்லையும் வந்திருக்கு, மலையாள நியூஸ் பேப்பரில் எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இதை சார்ந்து யாருமே பேசலை, அப்படியே மூடி மறைச்சிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக நயன்தாரா என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.